Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் சிட்னி ட்ரிப் போகிறதா இருந்தோம், சிட்டி ட்ரிப். ஆனால் இன்றைக்கி ட்ராக் ஒர்க் நடக்கிறதுனால அங்கே போக முடியல. ஸோ பிளானை மாற்றி ஜெர்விஸ் பே போகலான்ட்டு கிளம்பிட்டோம். ஜெர்விஸ் பேல ஒயிட் சாண்ட் பீச் இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே 3 இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரி பரவாயில்ல, இன்னைக்கு திரும்பவும் ஜெர்விஸ் பே போகலாம் அப்படின்னு பிள்ளைங்க கேட்டாங்க. சரி அப்படின்ட்டு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். இங்கேயே மணி 12 ஆச்சு. அங்கே போகிறதுக்கு ஒரு 2.5 மணி நேரம், அப்புறம் அங்கே ஒரு மணி நேரம் பீச்சில் விளையாடலாம். 6 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வரலான்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். வாங்க அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மணி 12ஆவது மத்தியானம். கூகுள் அண்ணாச்சி என்ன சொல்கிறாருன்னா 2 மணி நேரம் 32 நிமிஷம் இருக்குன்னு சொல்கிறாரு. 198 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம இப்போ 80 ஜோன்லேருந்து ஹியூம் ஹைவே பிடிச்சாச்சு. இனி 110 ஜோன், கொஞ்சம் வேகமாக போகலாம். இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால சிட்டிலேருந்து எல்லாம் வெளியே போகிறாங்க இந்நேரத்துக்கு. சாயந்தரம் திருப்பி டுவர்ட்ஸ் சிட்டி ரொம்ப பீக்காக இருக்கும், பிஸியாக இருக்கும். ஓகே, நமக்கு இன்னும் 2 மணி நேரம் 6 நிமிஷம் காட்டுது. இந்த லெஃப்டில் ஒரு ஒயிட் கார் இருக்குது பாருங்கள், அது நம்மளோட காரோட ஸ்பீடை டிடெக்ட் பண்ணி ஃபைன் அடித்து விட்டுரும். ஹைவேஸ்லேயும் சரி, நம்ம நார்மல் வேஸ்லேயும் இந்த மாதிரி speed camera, mobile speed camera வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப பத்திரமா ஓட்டணும், இல்லாட்டி லைசன்ஸ் போயிடும். நமக்கு முன்னாடி போயிட்டுருக்கிறது கவர்மெண்ட்டோட பஸ், இன்டர்ஸ்டேட் பஸ். ரொம்ப நேரமாக பின்னாடியே போகிறோம். இப்போ தான் ஒரு நல்ல இடம் வந்திருக்கு ஓவர்டேக் பண்ணுறதுக்கு. சிட்னி டு மெல்பர்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிட்னி டு கேன்பரா பஸ்ஸு ஜம்முன்னு இருக்குது. இப்போ நம்ம ஹைவேஸ்லேருந்து எக்ஸிட் எடுத்து 2 வேஸ் ரோட்டுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த இடத்தோட பேர் வந்து மிட்டகாங், ஒரு சின்ன டவுன். அதை தாண்டி நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த ரோட்டில் நல்ல உயர உயரமான மரங்கள் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம்.
Then you go into your day on Sunday, bright sunshine out there, and it is going to be hot.
இந்த இடத்துல ரோலிங் ஹில்ஸ் மாதிரி ஏத்தம் இறக்கமாகவே நல்லா ஒரு ரொம்ப தூரம் இருந்தது. அதில் நம்ம கார் போகும்போது இந்த ராட்டினத்தில் ஏறி இறங்கும்போது வயிறு மேலே இழுக்குமே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பிள்ளைங்கெல்லாம் நல்லா கத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல ஏத்தம் இறக்கமாக இருக்குது இந்த கொஞ்சம் தூரத்துக்கு. இந்த மலையில் 2 ஹேர்பின் பெண்ட்ஸ் பாஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
மலையில் புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஹேர்பின் பெண்ட்ஸ் வந்தால் ஒரு பயம் வரும், எப்படி அதில் நம்ம டேர்ன் பண்ணுறது அப்படின்னுட்டு. ப்ளைன் சர்ஃபேஸில் நீங்கள் நல்லா ஓட்டக்கூடியவராக இருந்தால் மலையில் நீங்கள் ஓட்ட பயப்பட தேவையில்லை. சில டெக்னிக்ஸ் மட்டும் நீங்கள் அதுக்கு தெரிஞ்சுக்கணும். உங்களோட கார் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனாக இருந்தால் உங்களோட டிரைவ் மோடு வந்து எல் மோடுக்கு மாற்றிக்கணும். டவுன் ஹில்லாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் மேனுவல் மோட் காராக இருந்தாலும் நம்ம பெட்ரோலை மிச்சம் பிடிக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு நியூட்ரலில் ஓட்டவே கூடாது. இப்போ நாம் ஹேர்பின் பெண்டை அப்ரோச் பண்ணும்போது நாம் டவுன் ஹில் போகிறோன்னு வச்சுக்கிட்டா இடது பக்கம் பார்த்தா மேலே வர்றவங்க தெரியும். அந்த மாதிரி தான் ஹேர்பின் பெண்ட்ஸ் பெரும்பாலும் அமைச்சிருப்பாங்க. அதில் கார் வந்ததுன்னா ரெண்டு பேரும் அளவான ஸ்பீடில் அந்த பெண்டில் ரெண்டு பேரும் அட் அ டைம் திரும்புறதுக்கு இடம் இருக்கும். அதுவே ட்ரக் மேலே வருதுன்னா நம்ம மேலேயே இருந்து கீழே இருந்து அந்த ட்ரக் நம்மளை கிராஸ் பண்ணி மேலே போகிற வரைக்கும் நம்ம இடம் கொடுக்கணும். கீழே இருந்து மேலே ஏறுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதனால் மேலே இருந்து கீழே இறங்குறவங்க இருந்து நிப்பாட்டி வழி விடணும். முதல்ல அப் ஹில்லாக இருந்தாலும் டவுன் ஹில்லாக இருந்தாலும் ஓவர்டேக்கிங் பே இல்லாத இடத்துல நம்ம இன்னொரு காரை ஓவர்டேக் பண்ணக்கூடாது. அஃப்கோர்ஸ் இங்கே வந்து டபுள் லைன் இருக்குது, அதனால் யாருமே ஓவர்டேக் பண்ண மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போது நம்ம கார் வந்து மேனுவல் மோட் டிரான்ஸ்மிஷனாக இருந்ததுன்னா கீழேருந்து மேலே ஏறும்போது பெரும்பாலும் ரெண்டாவது கியர் இல்லை மூணாவது கியரில் தான் போக முடியும், அந்த ஸ்லோப்பை பொறுத்தது. நாலாவது அஞ்சாவது பயன்படுத்தவே கூடாது. அன்லஸ் அதில் வந்து பிளைன் சர்ஃபேஸ் வந்தால் மட்டும் நம்ம 4லேயோ 5லேயோ அந்த ஸ்ட்ரெச்சை பொறுத்து நம்ம ஓட்டணும். இல்லாத பட்சத்துக்கு ரெண்டாவது கியர் மூணாவது கியர் ரொம்ப ஸ்லோப்பாக இருந்ததுன்னா சமயத்தில் ஃபஸ்ட் கியரில் கூட ஓட்ட வேண்டியது வரும். நம்ம பிளைன் சர்ஃபேஸில் ஓட்டும்போது ஒவ்வொரு முறை நம்ம பிரேக்கை அழுத்தும் போது அந்த பிரேக் பேட்ஸ் போய் அந்த பிளேட்டில் உரசி அந்த ஃப்ரிக்ஷனால தான் நம்மளோட ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ வந்து அங்கே ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். இப்போ நம்ம மேலேருந்து கீழே இறங்கும்போது அடிக்கடி நம்ம பிரேக்கை பிடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அந்த இது வந்து பிரேக் பேட்ஸ் சூடாகி பிரேக்கோட ட்ரம்மும் சூடாகி சமயத்தில் பிரேக் ஃபெயிலியர் கூட நடக்க வாய்ப்புண்டு. அதனால் மேனுவல் மோடில் வரும்போது செகண்ட் கியரில் இல்லாட்டி தேர்ட் கியரில் வரும்போது என்ஜினே ஒரு பிரேக்காக ஆக்டிவாக இருக்கும். அதனால் நம்மளோட பிரேக்கோட யூசேஜ் வந்து கம்மியாக இருக்கும். இப்போது ரெண்டாவது கியரில் போகிறதா மூணாவது கியரில் போகிறதான்றத டவுட் வருதுன்னா அது மேனுவல் மோட் கார் ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும். அதை என்ஜின் இடிக்கிற மாதிரி இருந்தால் கியரை கூட்டிகிட்டு கொஞ்சம் ஒரு கியர் கூட்ட வேண்டியது.
இல்லாட்டி அதை விட கம்மியான கியரில் சேஃபாக போகிறது. மலை ரோடுகளில் நீங்கள் ஏறும்போதோ இறங்கும்போதோ ஹாரன் அடித்து ஹாரன் அடித்து நீங்கள் ஓவர்டேக் பண்ணி ஒரு மணி நேர பயணத்தில் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் சேவ் பண்ணுவீங்க. அவ்வளோதான் பண்ண முடியும் மலை ரோட்டுகளில். அதனால் அந்த 5 நிமிஷம் சேவ் பண்ணுறதுக்காக ரிஸ்க் எடுக்காமல் நிதானமாக ஓட்டுங்க, டிரைவை என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளவு தாங்க. இது தெரிஞ்சால் நீங்கள் பிளைன் சர்ஃபேஸில் ஓட்டுற ஒரு நல்ல டிரைவர் வந்து அப் ஹில்லையும் டவுன் ஹில்லையும் மலைகளில் தாராளமாக சேஃபாக ஓட்டலாம். நான் இந்த மலையில் அதில் குறிப்பிட்டு இருக்கிற அந்த ஸ்பீடுக்கும் கம்மியாகவே ரொம்ப மெதுவாக போய் டிரைவை என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போது நாம் நௌரா அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து கேங்குரு வேலி அப்படின்ற ஊரும் ரொம்ப பக்கம். 2023 ரம்யா பர்த்டேக்காக நம்ம இங்கே வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்போ கேங்குரு வேலி, நௌரா இதெல்லாம் சுற்றி பார்த்தோம்.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left.
மணி இப்போ 3:30 ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம ஜெர்விஸ் பே பீச்சுக்கு வந்திருக்கோம். பிள்ளைங்கள்லாம் சன்ஸ்க்ரீன் தேய்ச்சிக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃபுட்டு வீட்டிலேருந்து லெமன் ரைஸும் பீன்ஸ் பொரியலும் கொண்டு வந்திருக்கோம். பிக்னிக் மேட்லாம் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு குட்டி புலியும் கிருஷாவும் அநேகமாக பீச்சில் இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். சித்தேஷ் ரெடி ஆகிட்டான் ஸ்விம்மிங் ட்ரெஸ்லாம் போட்டு. கிருஷா ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கா என்னன்னு தெரியலன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இருந்ததுன்னா 2 பேரும் தண்ணியில் இறங்குவாங்க பீச்சில். நம்ம ஓரமாக உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். சித்தேஷ், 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 சித்தேஷ் ரெடியா பீச்சில் குளிக்க? ஆ சித்தேஷ், என்ன பீச்சில் குளிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கியா? ஆ ஓ, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போவோமா? ஆ, உடனே போகணுமா? சரி, ரைட்டு, ஓகே. டோர்லாம் மூடுங்க.
நாங்கள் பீச்சுக்கு போக ரெடி ஆகிட்டோம். பிள்ளைங்கள்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. போய் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். 3 மணி நேரம் ஆயிருக்கு டிரைவிங் மட்டும். 15 மினிட்ஸ் நடுவில் ஒரு பிரேக்கு, அப்புறம் அப்படியே நேராக வந்தாச்சு. இனி போய் ஒரு நல்ல ஸ்பாட்டாக பார்த்து உட்காந்து கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு போக வேண்டியதான். ஓகே, வாங்க என் கூட. கிருஷ்ணாவும் சோபரதாவும் இப்போ தான் போயிட்டுருக்காங்க. ரம்யாவும் சித்தேஷும் முன்னாடியே கிளம்பியாச்சு. ஆமாம், இப்போ போயிட்டுருக்கோம். போய் அவங்கள பார்ப்போம்.
And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
Ramya, போன வாட்டி இந்த பீச்சுக்கு வந்தோம்.
எங்க பீச் தான், ஆனா வேற என்ட்ரி அது.
வேற என்ட்ரி. என்னடா எல்லாமே வெள்ளையாக இருக்கு? அதுதான் ஒயிட் சாண்ட் பீச்சா? ரைட்டு. சித்தேஷே, are you ready? வா போலாம். அப்பா, எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த பிடிச்சாச்சு. அவங்கக்கிட்டயே கேட்போம் என்ன கொண்டு வந்திருக்காங்க, என்ன சாப்பிட போகிறாங்கன்னு. ரம்யா, இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க லஞ்சுக்கு? Lemon rice, beans carrot. Okay, அப்புறம்
ஜோம்னி.
Drink.
எனக்கு ட்ரிங்கா? ரைட்டு. சிப்ஸு தொட்டுக்க எக்ஸ்ட்ரா. சித்தேஸுக்கா? எல்லாருக்கும். சரி, சித்தேசு பறந்துக்கிட்டு இருக்கான், எப்போ என்ன விடுவீங்க, நான் போய் தண்ணியில் குதிக்கணுன்ட்டு. அந்த நான் தான் போய் டேக் கேர் பண்ணணும். ஓகே, கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு போய் அவனை கூப்பிட்டு போய் விளையாட விட்டு கூப்பிட்டு வரணும். ரைட், ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க. கிருஷ்ணா சூப்பரதா சாப்பிடுங்க, சாப்பாடு எடுங்க வேமா. இவன் கிளம்பிட்டான். இருடா ஐயா வர்றேன்டா, கொஞ்சம் பொறுமை தம்பி, கொஞ்சம் பொறுமை.
யாரு கேக்குறாங்க?
சாப்பிட்டு போறியா? ஆ, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றியா? சரி, ரைட், ஓகே. சித்தேஷ் உள்ளே போகக்கூடாது, இங்கே இருக்கணும். பீச் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரம்யா, சோப்ரதா, கிருஷ்ணா இங்கே உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் நான் விளையாண்டுட்டு வந்து சாப்பிட்றேன்ட்டு வந்துட்டான். ஸோ இவன் பின்னாடியே நானும் வந்துட்டேன். இவனை தனியாக விட முடியாது, நானும் தண்ணியில் இறங்கலை, அதனால் ரொம்ப கவனமாக பார்க்கணும் இவனை. ஆழம் கம்மி, பயமில்லை, இருந்தாலும் பார்த்துக்கணும். போதும் போதும், உள்ளே போகாத. ஒரு பெரிய அலை வருது.
சூப்பராக இருக்குது இந்த பீச். கூட்டமெல்லாம் இல்லை, ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்காங்க. அப்பா பலமாக இருக்கு அலை. நல்ல இடம். சிட்டிக்கு போகிறதா பிளான் பண்ணி தான் காலையில் கிளம்புனோம். போய் பார்த்தா கார்லாம் கொண்டு போய் ட்ரெயின் ஸ்டேஷனில் போட்டோம் பார்க்கிங்கில். அப்புறம் கீழே இறங்கி போய் பார்த்தா ட்ராக் ஒர்க்கு போட்டிருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் பஸ்ஸு விட்றோம் அப்படின்ட்டு இருந்தது. யூஸ்ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் போகிறது, இந்த வாட்டி கவனிக்கலை. இங்கே வந்து ட்ரெயின் ட்ராக் ஒர்க் வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் நடக்கும் அப்பப்போ, ஒரு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி. அது இன்றைக்கி மாட்டிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம், சரி வேறு எங்கேயாவது போவோன்ட்டு கேட்டால் பிள்ளைங்க இல்லை நம்ம Jervis Bay போவோம், அதான் கொஞ்சம் லாங் ட்ரைவாக இருக்கும் அப்படின்னாங்க. ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி தான் வந்தோம். சரி அதை அங்கேயே கொண்டு போய் சாப்பிட்டுட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அந்த நல்ல வேலை, கொஞ்சம் டைமுக்கே வந்துட்டோம். அதனால் இவங்க பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறாங்க, நம்ம வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ண வேண்டியதான். சித்தேஷ் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறான் எங்கள் எல்லாரையும் விட. ரொம்ப உள்ளே போகாத, அவ்வளோ ரொம்ப அலையெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸாகவும் இல்லை, கூட்டமும் இல்லை. அதான் நமக்கு சாதகம். இங்கே கிருஷா என்னோட லஞ்சை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. மெல்ல மெல்ல மெல்ல.
You really right. But I put the camera to the oh, it's here.
Okay, it's okay, பரவாயில்ல.
But
கொஞ்சம் வேஸ்டானா பரவாயில்ல. சிவபிரதா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன சாப்பாடெல்லாம் எப்படி இருந்தது? ஓகேவா? ஆ நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா?
சூப்பர் தான். நீ இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா? சீக்கிரம் சீக்கிரம்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்து.
சித்தேஸ்வரனோட ஷூ எங்க? அங்கே இருக்கா? சரி வா போ. போட்டுவிட்டு வரியா இல்லை அப்படியே வரியா? வேண்டாமா? ஆ, நல்லா வாக்வே எல்லாம் நல்லா செங்கல் மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கு. இன்னும் ஷூ போட்டு போனால் தெரியாது, அவன் வெறுங்காலில் ஓடுறான். இரு சித்தேஸ்வரன். அவர் ஃபோனில் சன்செட் வீடியோ எடுக்கணுமா, அதனால் கார்ல இருந்து எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். இரு, இதுதான் நம்ம இருக்கிற இடம், Greenfield Beach picnic area. நல்லா இருக்கு. இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
இதைத்தான் தேடிக்கிட்டு இருந்தோம் குளிக்கிறதுக்கு. இந்தா இருக்குது. பீச்சில் விளையாண்டுட்டு இங்கே வந்து குளித்து ட்ரெஸ் மாற்றிக்கலாம். சுதேஷ், இந்த பிக்னிக் ஏரியாவுக்கு வந்தால் இங்கே டாய்லெட்ஸ் இருக்குது, உட்காரதுக்கு சேர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் இப்படியே வந்தோம்னா இந்த இடத்துல குளிக்கலாம். இப்போ சித்தேஷ் குளிக்க போகிறான். சித்தேஷ் குளி குளியா, சட்டையை கழட்டிடு, ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கோ. ஆ போ போ போ. நல்லா ஃபோர்ஸாக வருது தண்ணி, மண்ணெல்லாம் அடிச்சுட்டு வந்துடும். என்ன ஜில்லுன்னு இருக்கா? ஆமாம், பீச்சில் அப்புறம் தண்ணி எப்படி இருக்கும்? ஓகே ஓகே, குளி குளி. இப்படி இந்த பக்கமும் ஒரு பீச்சுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. பிரிட்ஜு மாதிரி கட்டியிருக்காங்க. அது வழியாகவும் நம்ம இப்படியும் போகலாம். நாங்கள் வேறு வழியாக போனோம். எல்லாம் ஒரே இடம்தான்.
Nom nom nom.
நிறைய கார் பார்க் இருக்குது. எப்படியும் ஒரு 50லேருந்து 60 கார் பார்க் இருக்கும். நாங்கள் வரும்போதும் அவ்வளோ ஃபுல்லாகலாம் ஆகலை, நல்லா இடம் இருந்தது. எங்கே எந்த பக்கம் நுழையிறதுன்னு தெரியாமல் நாங்கள் முன்னாடியே போட்டோம். அதனால் ரொம்ப தூரம் நடந்து வர்றோம்.
Somewhere by the emerald sea, where the moon and water meet. Somewhere close to harmony, when the world is sound asleep. Something's gonna bring the change. Journeys we are meant to take. Something at the edge of space, calling us to fly away. Don't you be afraid, everything will change. You and I, jumping off the edge. They say dreamers never die. So come and fly, come and fly, Come and fly away with me. We're rising, we're falling, we'll make it through.
அவ்வளோதாங்க, சங்கத்தை கலைச்சாச்சு. இருட்டாக போகுது. சன்செட் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வரப்போகுது. சரி கிளம்புவோன்னு எல்லாத்தையும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒன்றும் காமிக்கிறதுக்கு இல்லை. இன்னும் ரோட் ட்ரிப்பு தான், அது இருட்டு, வந்த வழியாக தான் போக போகிறோம். ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.